அம்மா யாருக்குங்கம்மா?
ஐயா வணக்கம் ஐயா, கோவையிலிருந்து ஜெயஸ்ரீ.
வணக்கங்கம்மா. வணக்கங்கம்மா, கரெக்டாக வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் சார், கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன்.
அம்மா கிருஷ்ணவேணிம்மா வணக்கங்க. வணக்கம், ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ஐயா ஐயா, துறையூர்ல இருந்து சரவணன், எஸ்பி சரவணன்.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம். சின்னதாக ஒரு கோடு தெரியுது பர்மிஷன், இங்கே வந்து பாருங்க. போற்றி. ஆமாம் ஆமாம் வணக்கங்கம்மா.
வணக்கம் ஐயா, சம்பத்தம் லட்சுமி,
வணக்கங்கம்மா.
வராகி அம்மன் தனலட்சுமி.
வணக்கங்கம்மா. ஜெயந்தி ஜோதி நட்சத்திரம் இதில் வராமல் அதில்
ஐயா வணக்கம் ஐயா, வேலூர்ல இருந்து
கோயம்புத்தூர்ல டாக்டர் ஜெயபானு.
வராங்க.
வணக்கம்ப்பா.
அம்மா அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்ப்பா, கோயம்புத்தூர்ல இருந்து டாக்டர் ஜெயபானு.
அம்மா ஜெயபானுமா வணக்கங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
போன வாரம் வந்திருந்தீங்களா?
ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆமாம் வணக்கங்கம்மா. வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா, வேலூர்ல இருந்து முரளி ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஐயா ஒன்றும் சிவாய்.
ஒருத்தர் வந்து இந்த தாளம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு, அவரை கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்களேன். யார் அது? ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, அவர் பாட்டு போட்டுக்கிறார் பாருங்க. ஹலோ. அம்மா வணக்கங்கம்மா. நான் இங்கே ஜூமில் இருக்கிறேங்கம்மா. நான் இதில் ஜூமில் இருக்கிறேங்கம்மா. நன்றிங்கம்மா. அந்த தாளம் கொஞ்சம் நிறுத்திட்டாங்கன்னா உசிலம்பட்டி பெண்குட்டிங்கிறது முடிஞ்சு போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மீட்டில் போட்டுக்கோங்க.
ஐயா வணக்கம் ஐயா, ரங்கசாமி எடப்பாடியிலிருந்து.
ஐயா வணக்கம் ஐயா. இன்றைக்கி இந்த ஜூமில் கலந்துக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். நிறைய மக்களுக்கு இன்றைக்கி நம்ம நல்லா நிறைய விஷயத்தை பேசுவோம். தனபாக்கியம்மா, நீங்கள் எதாவது சொல்ல வர்றீங்களா ஏதாவது?
ஆமாங்க சார்.
ஒரு 2 நிமிஷம் பேசுங்க.
ஆமாங்க சார். நீங்க எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய பொக்கிஷங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
போன போன ஜென்மத்தை நாங்க நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம்.
வணக்கம்.
இந்த மாதிரி யாருக்குமே ஒரு ஆசிரியர் கிடைக்காதுங்க சார்.
இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் நீங்க தாங்க சார் எங்களுக்கு.
இருக்கட்டும்.
மியூட் மட்டும் போட சொல்லுங்க சார், பேசலாம்.
அம்மா எல்லாருமே அவங்க பேசுறது உங்களுக்கு கேட்கும், கொஞ்சம் எல்லாம் மீட்டில் போடுங்களேன் ப்ளீஸ்.
போன வாரம் நடந்த கிளாஸ்ல.
ஐயா வணக்கங்க ஐயா, குருவே சரணம்.
குருவே வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம், நான் சந்திரசேகர் ஐயர் பேசுறேன்.
சந்திரசேகர் ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் ஐயா. இது வரைக்கும் எத்தனை பேர் உள்ளே வந்துக்கிறாங்க பாருங்கள். ஆரம்பிச்சிடலாம். மணி 8:05 ஆச்சு.
32 பேர் உள்ள வந்துட்டாங்க. 70 பேர் இருக்காங்க.
போன வாரம் நடந்த கிளாஸ் ரொம்ப மன நிறைவை கொடுத்துச்சுங்கய்யா.
சரி ரொம்ப சந்தோஷம்.
எத்தனை காசு கொடுத்தாலும் இந்த ஒரு அனுபவம்லாம் எங்களுக்கு கிடைக்காதுங்கய்யா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
நல்ல மனசு நிறைவா இருந்தது. 10:30 மணிக்கு கூட உங்களை விடவே எங்களுக்கு மனசு இல்லைங்க.
போன வாரம் 10:30 மணி ஆயிருச்சு இல்லைங்களா? சரி. ஏன்னா எல்லாரும் பசி 8 மணி.
ஆமாங்க ஆமாங்க. மனசு நிறைவா இருந்ததுங்க ஐயா. எப்ப அந்த திங்கக்கிழமை வரும் வரும் நாங்க எதிர்பார்த்துட்டே இருக்கோங்க ஐயா.
பாருங்க, ஏன் நான் திங்கக்கிழமை வச்சேன்னா, அதாவது சந்திரன் வந்து மனசை குறிக்கக்கூடிய கிரகம்.
சரிங்கய்யா.
அப்போ திங்கக்கிழமை அன்னைக்கு வகுப்படுத்தா மனசு திருப்தியாகும் இல்லைங்களா?
உண்மைதாங்க.
அதனால தான் திங்கள் வந்து சந்திரனுடைய ஆதிக்கம்.
மனசு நிறைவா இருந்ததுங்க, நிறைவா இருந்தது.
அதை வேணும் பாருங்க.
சரியா? ஓகேங்க ஐயா. மிக்க நன்றிங்க ஐயா.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பாருங்க அது என்னன்னு.
மிக்க நன்றி ஐயா. நன்றி ஐயா.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா.
ஆ அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம். கம்பத்துல இருந்து தனலட்சுமி பேசுறேன்.
அம்மா வணக்கங்கம்மா. தனலட்சுமிம்மா வணக்கங்க. ஏன் சென்ட்ரல் அனுப்புறீங்களா
வாராகி கோயில் தனலட்சுமி.
இல்லை, டெனிம் வாய்ஸ் ரெக்கார்டு, வாய்ஸ் ரெக்கார்டு இதில் ஆச்சு.
நீ போறத பத்தி பிரச்சனை கிடையாது.
ஐயா?
வேற
34 பேர் உள்ள வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்கம்மா. அம்மா
எனக்கு இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா உங்ககிட்ட? எனக்கு லோனு, உனக்கு இந்த லோன் எல்லாம் முடிஞ்சதுன்னு சொல்லு எனக்கு இப்போ. அதுதான் எனக்கு ப்ரெஷரு. ஏன்னா இப்படி மிஸ் பண்ணா நீ
எல்லாம் கொஞ்சம் மீட்டில் போடுங்கம்மா.
அம்மா எல்லாரும் மியூட் போட்டு பேசுங்கம்மா.
மாட்டிக்கிட்ட.
அம்மா மீட்டில் போடுங்க.
என்னால என்ன பண்ண? இல்லாட்டி சொல்லு, இந்த மோதிரத்துல வச்சு நீ பண்ணு.
அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்சம் மீட்டில் போடுங்களேன் ப்ளீஸ். நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாங்க. யாருன்னு பாருங்க.
எல்லாமே நான் ஐயா வணக்கங்க ஐயா.
அம்மா யாருங்கம்மா?
எல்லாமே முடிவுல நிக்குது. ஆனா
பேர் சொன்னீங்கன்னா தெரியும்.
ஆகணும் ஆகணும்.
அம்மா ஹோஸ்ட் கொடுக்கறாம மியூட் பண்ணுங்கம்மா. மியூட் யாரோட இருக்கோ அதை மியூட் பண்ணுங்க மேடம்.
All the best.
அம்மா நீங்கள் ரெக்கார்டிங்கில் ஆடியோ வீடியோ போட்டுட்டு பேசுகிறீங்க. கொஞ்சம் லோனெல்லாம் காலையில் பேசிக்கலாம்.
போச்சு.
கொஞ்சம் மீட்டில் போடுங்களேன் ப்ளீஸ்.
சார் என்ன ரெக்கார்டிங் வரலைங்க சார் உங்களுக்கு.
அம்மா
ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகுது.
எனக்கு ரெக்கார்டிங்
ஜெயஸ்ரீ அம்மா கொஞ்சம் மியூட் போடுங்க.
நம்மளுது ரெக்கார்டிங்ன்றது வரலைங்களாம்மா.
இப்போ ஓகேங்களா?
ஐயா அம்மா கொஞ்சம் மீட்டில் போட்டுங்களேன் ப்ளீஸ். அம்மா எல்லாம் கிளாஸுக்கு வந்துட்டாங்க. கிளாஸ் எடுக்கலாங்களா எல்லாரும்?
எடுக்கலாம் ஐயா, எடுக்கலாங்க ஐயா, எடுக்கலாம்.
எடுக்கலாங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
சந்திரசேகர் ஐயா.
ஒரு நிமிஷம் ஆஃப்ல இருக்கு.
ஒரு நிமிஷம் அம்மா. நம்ம குழுவில் பயணம் பண்ணக்கூடியவங்க இதில் எல்லாரும் முக்கியம். எனக்கு எல்லாருமே ரொம்ப ரொம்ப எனக்கு பெரிய உதவியாக இருக்கீங்க. இந்த வாரத்தில் கிருஷ்ணவேணி அம்மா அவங்க வந்து அகில உலக மகளிர் ஜோதிடத்தில் நல்ல ஒரு ஜோதிட மாநாடு நடத்தி அன்னதானங்கள் பண்ணி அம்மா நல்லா ஒரு சிறப்பான மனுஷி, புண்ணியவதி. ஒரு 2 நிமிஷம் அம்மா கொஞ்சம் பேசுங்க, நான் ஆரம்பிச்சிடுறேன். இந்த கிருஷ்ணவேணிம்மா வாங்க, வீடியோவில் வாங்க.
நமஸ்காரம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குருஜி மாரிமுத்தையாவுடைய subam மாரிமுத்தையாவுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி இங்கு பயணிக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்ல ஜோதிட ஆசான்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சந்திரசேகர் ஐயா கூட வந்திருப்பார் போல தெரியுது.
சார், ரெக்கார்டு பண்ணிடுங்க சார்.
சாமி வணக்கம். மிக வணக்கம், நமஸ்காரம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க சாமி. பாண்டிச்சேரியில சந்திச்சோம். சோ ஒவ்வொருத்தருடைய அமைப்பிலையும் ஐயா வந்து மிக சிறப்பாக அற்புதமாக எளிமையாக ஜோதிடமும் தாந்திரிக எளிமையான தாந்திரிகம்னு எனது வாழ்நாள நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த அஞ்சலை பெட்டியில இருக்கக்கூடிய அமைப்பிலேயே நம்ம பெண்களும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நமக்கு சுபிக்ஷத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் நோய் நொடியையும் போக்கிக்கிறதுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் எடுத்து அழகா சொல்றாரு.
கொஞ்சம் கடிச்சுக்கிறதுக்கு வாங்க, கடிச்சுக்கிறதுக்கு வாங்க. நீங்கள் இதெல்லாம் வரிசை பண்ணியிருக்கணும்.
அவருடைய சேனல் வள்ளுவர் வாக்கெல்லாம் உட்காந்து உட்காந்து எழுதுவேங்க முன்னாடி.
சார், இதை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டிக் அழுத்துங்க, அப்போ தான் சேவ் ஆகும்.
இப்ப நான் நேரடியா வந்து உனக்கு எல்லாமே தரமாட்டு இந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை சிறப்பான நன்னாளாகவும் பொன்னாளாகவும் ஐயாவுடைய அமைப்பு நமக்கு சிறப்பா நடக்கணும்.
இதை ஆஃப் பண்ணிவிட்டு டிக் அழுத்துங்க, அப்போ தான் சேவ் ஆகும். டிக் அழுத்தாமல் இருந்தால் டிக் அழுத்து.
நம்மளுடைய ஒத்துழைப்பு தான் ஐயாவுக்கு வந்து முழு பலம். ஏன்னா நம்ம எல்லாம் கரெக்டான நேரத்துக்கு வரணும், மீட் போட்டுக்கணும். லாஸ்ட் போர்ஷன்ல ஒரு 10 நிமிஷம் நம்ம டவுட் கேட்கலாம். போன வாரம் எல்லாம் 10:30 மணி வரையும் ஐயா சலிக்காம எடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கிட்ட வந்து will power இருக்கு. அந்த வள்ளுவரை நவீன கால வள்ளுவர்னு ஐயா கிட்ட அடிக்கடி நான் சொல்லுவேன். அந்த பெருமானுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம அவருடைய வகுப்பை துவங்குவோம். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப சந்தோஷம். ஹரி ஓம். நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. ஓம் நல்ல கணபதியே நாங்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலமே சொல்லறியே துன்பிக்க யான் காலில் விழுதால் வினைதீரும் நம்பிக்கை கொண்டே நமக்கு விநாயகனார். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும் எனக்கு உறுதுணையாக இருந்த குருமார்களுக்கும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா சித்தர்களுக்கும் குருமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆதிகால பரிகாரம் 2வது கிளாஸ் ஆரம்பம். அம்மா இந்த கதவு மட்டும் சாத்திருங்க நர்மதா, சவுண்டில் இதை சாத்திருங்க, ஏசி போடுங்க.
சரிங்க.
நீங்கள் ஆதிகால பரிகார வகுப்பு இரண்டாவது கிளாஸ் தொடக்கம். இதில் இன்னைக்கு நாம் ஆதிகால பரிகாரங்களில் நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அந்த காலத்தில் காசு பணமே இல்லாமல் எப்படியெல்லாம் அவங்க வாழ்ந்துட்டு மற்றவங்களுக்கும் வழிகாட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த குழுவில் 70 பேர் உள்ளே வந்திருக்காங்க. போன வாரம் 49லேருந்து 50 பேர் இருந்தாங்க. இந்த வாரம் இந்த கிளாஸ் எல்லாம் சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பேர் எங்களையெல்லாம் விட்டுட்டீங்களா, நாங்களும் உங்களோட பயணிக்கிறோம்னு சொல்லி 20 பேர் வந்து இப்போ மொத்தம் 70 பேர் நம்ம குழுவில் இருக்காங்க. 70 பேர் இந்த குழுவில் இருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஆதிகால பரிகாரங்கிறத நீங்கள் ஜோதிட வகுப்பில் அழகாக இதை எழுதி கற்றுக்கிட்டு, இதில் மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் மெயினாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்த ரெக்கார்டிங்கை நான் பொறுமையாக உங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் உங்களுக்கு சொல்கிற ரெக்கார்டிங்கை நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். நீங்களும் அதில் பயணிக்கலாம். இந்த ரெக்கார்டிங் வந்து நம்ம குழுவில் போடுறேன். அதை நீங்கள் ரொம்ப விரும்பி கஷ்டப்பட்டு படிக்கிறதுனால அந்த குழுவுக்குள்ளேயே நீங்கள் கேட்டுக்கங்க. இதை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். சரி, இப்போது நல்ல விதமாக அந்த கொஞ்சம் எல்லாம் மீட்டில் போட்டுக்குங்க. பின்னாடி ஒரு சவுண்டு வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகலைங்க சார்.
ஏனுங்கம்மா ரெக்கார்டிங், அம்மா ரெக்கார்டிங் விட்டுருங்க. ரெக்கார்டிங் வேறு பக்கம் ஆகுது, அது நாளைக்கு குழுவில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, சூப்பருங்க சார்.
அதெல்லாம் இதில் வராதுங்க.
ஐயா வணக்கம்.
இதில் வேண்டாம். அது வந்து உங்களுக்கு ரெக்கார்டிங் வந்து குழுவில் வந்துடும், அதில் நம்ம கொண்டு வந்துக்கலாம்.
ஐயா நமஸ்காரம் ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
பெங்களூர்லேருந்து டாக்டர் சுரேஷ் கோவில் பேசுகிறேன் ஐயா.
சுரேஷ்குமார் ஐயா வணக்கங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஐயா.
ஐயா எல்லாரையும் மியூட் பண்ண சொல்லுங்க ஐயா.
ஆமாம், கொஞ்சம் மீட்டில் போட்டிங்கன்னா இப்போ ஒரு நல்ல விஷயத்தை பற்றி உங்களுக்கு சுட சுட ஃபஸ்ட்டு சொல்லுவேன், அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாம் மீட்டில் போடுங்க. பேசும்போது எடுத்துகிட்டு பேசிவிட்டு மறுபடியும் மீட்டில் போட்டுருங்க, அது இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.